சார், சேரர்கள் தமிழ்நாட்டில் எந்த பகுதியில் சார் வாழ்ந்தாங்க?
Very good. தமிழ்நாட்டை ஆண்ட மூன்று வேந்தர்கள் யார் யாருன்னா சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள்.
சேரர், சோழர்கள், பாண்டியர்கள்.
இதுல தம்பி என்ன கேட்கிறார் அப்படின்னா, இப்ப இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல சேரர்கள் எந்த பகுதியில் ஆட்சி செஞ்சாங்க அப்படின்னு கேட்குறாங்க. தம்பி அழகான கேள்வி கேட்டிருக்கீங்க, சூப்பர். அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருவிதாங்கூர் அப்படின்ற ஒரு பகுதியையும் தெற்கு மலபார், கொச்சி, அதனுடன் கொங்கு மண்டலம் என்று அழைக்கப்படக்கூடிய தற்போதைய கோயம்புத்தூர் பகுதிகள் இருக்குல்ல, இந்த பகுதியிலே ஆட்சி செஞ்சவங்க தான் சேரர்கள்.
ஆமாம்.
சரியா?
ம்.
சொல்லுங்க.
தெற்கு மலபார் அப்படின்றது கொங்கு மண்டலம், அந்த கோயம்புத்தூர் பகுதி, அங்கே இருக்க எல்லாத்தையும்.
ஆ ஆமா, கோயம்புத்தூர் பகுதியில் பேசுகிற வழக்கங்கள் தெரியுமா?
சார்
கோயம்புத்தூர் பாஷை வித்தியாசமா இருக்கும் தெரியுமாடா?
ஏன்?
கோயம்புத்தூர்ல வந்து ஒரு மரியாதையா பேசுவாங்க.
ஆமாங்க,
ஏழுங்க என்னங்க அப்படி இழுத்து இழுத்து பேசுவாங்க பார்த்திருக்கியா?
ஆமாங்க
அந்த பகுதி தான் ரொம்ப மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு பகுதி. இந்த கொங்கு மண்டல பகுதிகளை ஆட்சி செஞ்சவங்க தான் மூவேந்தர்களில் ஒருவரான சேரர்கள்.
சார்.
சரியா?
ஆமாம்.